ஒரு மிடில் ஸ்கூல் ஹெச்எம் காலையில ஒரு பள்ளியில டெப்டேஷன் இருக்காங்க, மத்தியானம் ஒரு பள்ளியில டெப்டேஷன் பாக்குறாங்க. காலையில ஒரு பள்ளியில எஸ்எம்சி கூட்டம் நடக்குது, மத்தியானம் ஒரு பள்ளியில எஸ்எம்சி கூட்டம் நடக்குது. இதெல்லாம் மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு கல்வி பாதிப்பு ஏற்படுது, ஆசிரியர்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். ஆகிய தமிழக அரசு இந்த பதவி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளுக்கு நன்றி கூறி பாராட்டி விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரியர் கூட்டமைப்பான டிட்டோஜாக் இன்று தமிழகம் முழுவதும் இரண்டாவது நாளாக மிக எழுச்சிகரமாக புரட்சிகரமாக தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் 10 அம்ச கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இதில் முதன்மை கோரிக்கையாக பழைய ஓய்வு திட்டத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாட்டை களைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற முதன்மை கோரிக்கையாக நீண்ட நாட்களாக நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த 4.5 ஆண்டு காலமாகவும் நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். ஆனால் தமிழக அரசு எங்களை பேச்சுவார்த்தை கூட அழைத்து இந்த கோரிக்கைகள் குறித்து கேட்கவில்லை. மேலும் முக்கியமாக இந்த தமிழகத்திலே அரசாணை 243 மாறுதலுக்காக போடப்பட்ட அந்த அரசாணையானது மிக தவறாக பயன்படுத்தப்பட்டு நிர்வாக மாறுதல் என்ற பெயரிலே அனைத்து இடங்களும் நிரப்பிக் கொள்ளப்படுகிறது. அதை உடனடியாக நிறுத்தி அந்த அரசாணையை தடுத்து எங்களுக்கு பழைய மாதிரியே மாறுதல் வழங்க கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல மிக முக்கியமான விஷயம், கடந்த 3 ஆண்டுகளாக தமிழகத்திலே தொடக்க நடுநிலை உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளை தலைமை ஆசிரியர் பணியிடங்களே பதவி உயர்வே கொடுக்கவில்லை. 3 வருஷமா தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கூல்ல கூட கிட்டத்தட்ட 5000 ஸ்கூலுக்கு மேலே ஹெட்மாஸ்டர் இல்லாமல் இயங்கிட்டு இருக்காங்க. கேட்டால் கேஸ் நடக்குது கேஸ் நடக்குதுன்னு சொல்ற இந்த அரசாங்கமானது ஏன் இந்த கேஸை உடனடியாக போய் போட்டு தடுக்க முடியாதா? டாஸ்மார்க் ஊழலுக்காக அமலாக்கத்துறை உள்ளே வந்தவுடனே இவர்கள் உடனடியாக சென்று உச்சநீதிமன்றம் சென்று தடை வாங்கினார்களே, அதுபோல தலைமை ஆசிரியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஏன் இவர்களால் உச்சநீதிமன்றம் சென்று இதை தடை வாங்க முடியாதா? தமிழக அரசு அதை தடை வாங்காமல் தமிழகத்தில் 5000க்கும் மேற்பட்ட பள்ளிகள் தலைமை ஆசிரியர் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பதவி உயர்வு இல்லாமல் ஆசிரியர்கள் இயங்குகிறார்கள். 4 வருஷம் பதவி உயர்வே இல்லை எந்த ஆசிரியருக்கும். உடனடியாக இதை தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும். தணிக்கை தடை என்ற பெயரில் ஆசிரியர்களின் பையில் உள்ள பணத்தை பிடுங்குவதை, கொள்ளையடிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். 5400 ஊதியம் பெறக்கூடிய ஆசிரியர்களுக்கு ரிட்டையர் ஆகிறப்ப 25 லட்சம் 30 லட்சம் அவரிடம் பிடுங்குகிறார்கள். ஒரு ஆசிரியன் படிக்கிறான், படித்த கல்வி நீ தப்பு, பிகாம் படிக்கக்கூடாது, பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கக்கூடாது, அதுக்காக கொடுத்த காசை நீ கூடுன்னு சொல்லி 13 லட்சம் 15 லட்சம் ஆசிரியருடைய பாக்கெட்டிலிருந்து அரசு பிடுங்கிக் கொள்கிறது. இதையெல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்தி டிட்டோஜாக்கா உயர்மட்ட உறுப்பினர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் அடுத்த தொடர் நடவடிக்கையாக நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று தமிழக அரசுக்கு இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஓ நாகராஜன், மாநில துணை பொதுச்செயலாளர், தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி.
மோசகார திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். வழங்கிடுக, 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 வழங்கிடுக.
பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்கிடுக, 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 வழங்கிடுக. இடைநிலை ஆசிரியர்களுக்கு, இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிடுக. ரத்து செய், ரத்து செய். 243 ரத்து செய். வழங்கிடுக, வழங்கிடுக. பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்கிடுக, வழங்கிடுக. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை, மோசகார திட்டத்தை, மோசகார திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். என்னாச்சு, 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 என்னாச்சு? எங்களுக்காக வாக்குறுதி ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். வழங்கிடுக, வழங்கிடுக. இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிடுக.
அந்த பஸ்ஸுக்கு போங்க, பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு வாங்க, பஸ்ஸுக்கு வாங்க, வாங்க வாங்க, பஸ்ஸில் இருங்க.